ஐயா ஐயா ஐயா
தம்பி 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 எந்திரிப்பா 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 தம்பி எந்திரி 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 காலில் விழுகக்கூடாது.
ஐயா
எந்திரி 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 தயவு செய்து எந்திரி எந்திரி தயவு செய்து எந்திரி எந்திரி எந்திரி.
ஐயா
யாருப்பா யாருப்பா பா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
இங்க பாருங்க, இப்படி வந்து காலில் விழுகக்கூடாது. ஏன்னா எந்த மனுஷன் காலையும் நம்ம விழுகவே கூடாது. கடவுளுடைய காலில் மட்டும்தான் விழுகணும். ஒன்றும் அவசரம் இல்லை, வாங்க உட்காருங்க, முதல்ல பேசலாம். நீங்க யாரு எங்க இருக்கிறது தெளிவாக கேட்டுக்கிறேன். வாங்க தம்பி, யார் நீங்க, எந்த ஊரு, திடீர்னு வந்து ஏன் இப்படி காலில் விழுகிறீங்க?
ஐயா. என் பேர் ராஜாங்க.
சரி,
நான் இப்போ பக்கத்து ஊருங்க ஐயா. நான் ஒரு பெரிய ரவுடி. என் பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் நிறைய டாக்டரெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைக்கு ஒன்றும் சரி பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா. நீங்கள் வந்து தான் என் பிள்ளைக்காக மந்திரமெல்லாம் சொல்லி என் பிள்ளைய நீங்கள் காப்பாற்றுனீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நேற்று தான் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்தேன்.
எந்த பொண்ணு?
எமியா.
ஓ, நீங்க அந்த ரவுடியா? ஆனா உங்க முகமெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது, மீசையெல்லாம் வச்சுட்டு இருந்தீங்களா, அவரா நீங்க?
ஆமாய்யா, நான் மாறிட்டேன். எனக்கு வாழ்க்கையில் வாழவே பிடிக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ஜெயிலில் எல்லாம் வாழ்க்கையை மாறிட்டேயா. வந்ததுக்கப்புறம் என் பிள்ளையோட வாழ்க்கையை குறித்து கேள்விப்பட்டேன். அவளுக்கு நடந்த இந்த அற்புதத்தை நினச்சி கேள்விப்பட்டேன். நான் உங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்யா.
ஒன்றும் இல்லை தம்பி, அதாவது நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு காரியம், கடவுளை தவிர வேறு யாரும் வணங்கப்படக்கூடிய நபர் இல்லை. அதனால எந்த மனுஷங்களுடைய காலில் விழுகிறதும் இதுவோட கடைசியா இருக்கட்டும். எந்த மனுஷனுக்குரிய மகிமையை நம்ம என்ன செய்யக்கூடாது, கடவுளுக்குரியதை மனுஷனுக்கு கொடுக்கக்கூடாது. உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் அன்னைக்கு ஒரு நாள் போயிருந்தோம் வீட்டுக்கு, போய் ஜெபம் பண்ணோம். உங்களுடைய மனைவி தான் சொன்னாங்க, எங்கள் கையில் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் அந்த எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளால் தான் உங்கள் குழந்தை நல்லா இருக்குது இப்போ.
ஐயா ரொம்ப நன்றியா. ஐயா நான் வந்து ரொம்ப மோசமான ரவுடிங்கய்யா. உங்களவே நான் அடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் ஐயா. நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கேன். சாராயம் குடிச்சிருக்கேன், நான் பீடி குடிச்சிருக்கிறேன், நிறைய பேரை ரத்தம் வர மாதிரி நான் அடிச்சிருக்கேன் ஐயா. நிறைய பேருடைய வாழ்க்கை கெட்டு போனதுக்கு நான் காரணமாக இருந்திருக்கேன் ஐயா. ஐயா, என் வாழ்க்கையிலையும் இந்த இயேசு கிறிஸ்து மாற்றம் முடியுமா ஐயா?
கட்டாயமா கொடுப்பார் தம்பி. அதாவது என்னைக்கு நீ தப்பு செஞ்சிருக்கிறன்றத உணர்ந்துட்ட பார்த்தியா, நீ பொய் பேசியிருக்கிற, ஏமாத்திருக்கிற, திருடி இருக்கிற, அநேகரை அடிச்சிருக்கிறேன்னு சொல்லி உன் தவறை நீ உணர்ந்துட்ட பார்த்தியா, அப்பவே இயேசுநாதர் வந்து உன் வாழ்க்கையில வர ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயா, நான் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. என் வாழ்க்கையை பற்றி சொல்லணும்னு அது ஒரு பெரிய கதையா.
அண்ணே, நீ நல்ல ஜாலியா காத்து வாங்கிட்டு இருக்கீங்க. அங்க ஒருத்தன் பாவி பாவி ஏசு ஏசுன்னு சொல்லி எல்லாத்தையும் மனம் திரும்ப சொல்லிட்டு இருக்கானே.
யார் அவன்?
நம்ம ஊருக்கு ஒரு புதுசா ஒரு ஆள் வந்திருக்கான் அவன், வெள்ளையும் சொல்லையும் போட்டு.
எர்ற வண்டிய செத்தாண்டே இன்னைக்கு அவன்.
ஆ டேய் கருப்பு, வேண்டாம்டா, விட்டுறா, போதும்டா. இனி நம்ம வாழ்க்கையில் இப்படியே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா ஒருத்தனும் நம்மளை மதிக்க மாட்டான்டா. நம்ம திருந்தி வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கடவுளே கொடுத்துருக்காரு, இதை விட்டுடலாம்டா. டேய் கருப்பு, நம்ம செஞ்ச தப்பு கொஞ்சம் நெஞ்சம் இல்லைடா. எத்தனை பேருடைய வாழ்க்கையை பழிக்கு பழி வாங்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்கோம். எத்தனை குடியை கெடுத்துருக்கேன்டா. வேண்டாம்டா, விட்டுறா. இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கலைன்னா வாழ்க்கையில் நீ உனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்காதுடா. டேய் யோசிச்சு பாடுறா, இதுக்கு மீறி ஒரு வாய்ப்பு இல்லைடா. ஐயோ ஐயோ டேய் கருப்பு, இதை நீ பயன்படுத்தலைன்னா உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்டா. உனக்கு இன்னைக்கு கூட இருக்கிறவன்லாம் நாளைக்கு காலை வாரிட்டு போயிடுவான். நாளைக்கு காசு பணம்னு வேறு ஒருத்தன் காமிச்சான்னு அவன் பின்னாடி போயிடுவான். நீ தனி மரமாக தான்டா நிற்கணும். ஐயோ ஆ என்ன பண்ணுறதுனே தெரிலையே. ஆ எப்படிடா அந்த ஃபாதர் என் வீட்டுக்கு வந்து என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணா? இப்போ நான் யோசிக்கிறேன், நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்து அந்த ஃபாதர் வந்து என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணி என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்துருக்கானாமா. ஐயோ அந்த நல்ல மனுஷனை போய் அன்னைக்கு சர்ச்சிலேயே பூந்து அடிச்சிட்டேனே, இதுக்கு மீறி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்காதுடா. போடா கருப்பு, நேராக போய் அந்த ஃபாதர்கிட்டயே மன்னிப்பு கேட்போம்டா. அவர் நிச்சயமாக ஒரு வழி காமிப்பார் நான் நினைக்கிறேன். கிளம்புடா கருப்பு, கிளம்பு, வெயிட் பண்ணாத, எந்திரி, கிளம்பு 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 கிளம்பு. நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருந்தும் நீங்கள் என் வீட்டுக்கு வந்து என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணி எவ்வளோ பெரிய அன்பை நீங்கள் காட்டியிருக்கீங்க. இந்த அன்பை நான் எப்போ தெரிஞ்சுக்கணும். நானும் உங்களை மாதிரி மாறணுங்கிறதுக்காக தான் ஐயா இன்றைக்கி உங்களை தேடி வந்திருக்கேன்.
கரெக்டு தான் தம்பி. அதாவது பைபிள் ஒரு வசனம் இருக்குது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அதனால இன்னைக்கு நீங்க இந்த இயேசு கோயில்ல வந்து நீங்க செஞ்ச தப்பெல்லாத்தையும் உணர்ந்து அறிக்கை செஞ்சிருக்கிறீங்க. இயேசுநாதர் உங்க பாவத்தை மன்னிச்சிடுவார். ஏன்னா வசனம் சொல்லுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் எல்லா பாவத்தையும் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறார்.
ஐயா
இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது.
ஐயா என் பாப்பத்தையும் மன்னிப்பாரா ஐயா?
உன்னுடைய பாவம் எல்லாத்தையும் இயேசுநாதர் ஏற்கனவே அந்த சிலுவையில சுமந்து ரத்தம் சிந்தி மன்னிச்சுட்டாரு.
ஐயா எனக்கு இது கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. என் பாவம்லாம் மன்னிக்கப்படணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையா.
எவ்வளோ பெரிய பாவமா இருந்தாலும் அந்த இயேசுநாதர்கிட்ட வந்து அதை பாவத்தை உணர்ந்து அறிக்கை செஞ்சு ஏசப்பா என்னை மன்னிங்கன்னு கேட்டா அடுத்த செகண்ட் இயேசுநாதர் உன் பாவத்தெல்லாம் மன்னிச்சு உன்னை ஒரு புது மனுஷனா மாத்திடுவார். ஏன்னா அந்த ஏசப்பாவுடைய ரத்தத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது, சக்தி இருக்குது.
ஐயா, நான் நிறைய பேர்த்தோட ரத்தத்தை சிந்தி வச்சிருக்கேனே, ஏசப்போடைய ரத்தம் என்னை எப்படியா கழுவும்?
ஏசப்பாவுடைய ரத்தம் எல்லா மனுஷனுடைய பாவத்தையும் கழுவும். எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு கொடிய பாவியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பாவத்தையும் இயேசுநாதருடைய ரத்தம் கழுவும். தம்பி, உன்னுடைய பாவத்தையும் கட்டாயமா ஆண்டவர் கழுவுவாரு. உனக்கு ஒரு நல்ல புது வாழ்க்கையை இயேசுநாதர் கொடுப்பார்.
ஐயா, அப்ப இந்த புது வாழ்க்கையை நான் பெற்றுக்கிறதுக்கு நான் என்னையா நான் பண்ணணும்?
சர்வசாதாரணமான ஒரு காரியம். நீ எந்த ஒரு பரிகாரமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீ எந்த விதமான ஒரு சரீரத்தை வருத்தி கொள்ளக்கூடிய காரியத்தையும் செய்ய வேண்டியதில்லை. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் பாவத்தை நீ அறிக்கையிட்டுட்ட, உன் இருதயத்துல இயேசு சாமி உண்மையான தெய்வம்னு நம்பி அந்த கடவுள் என் பாவத்தை மன்னிச்சிருவார்னு உன் இருதயத்துல நம்பி நீ அந்த இயேசுநாதருடைய சமூகத்துல உன் காரியத்தை எல்லாம் சொன்னா ஆண்டவர் உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சு உன்னை அவருடைய மகனா ஏற்றுக்கொண்டு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்துருவாரு.
ஐயா ஐயா என் வாழ்க்கை மாறுறதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க தம்பி. உங்க வாழ்க்கை மாறுறதுக்கு இயேசுநாதர் கேட்கறது ஒரே காரியம்தான். உண்மையா முழங்கால் படியிட்டு இயேசுநாதர்கிட்ட உங்க பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சு, இனிமே இந்த தப்பு நான் செய்யக்கூடாது கடவுளே, நான் நல்லவனா இருக்கணும்னு சொல்லி உண்மையா கேளுங்க. அடுத்த நிமிஷம் இயேசுநாதர் உங்க பாவத்தை நீக்கி உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுப்பார்.
ஐயா, நான் இப்பவே நான் கேட்டா எனக்கு மன்னிப்பாரா ஐயா?
தாராளமா. ஏன்னா வசனம் சொல்லுது, இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்னைக்கே விடுதலையின் நாள். நிறைய பேர் யோசிக்கிறாங்க, சரி இன்னும் ஒரு வாரம் கழிச்சு திருந்தலாம், ஒரு மாசம் கழிச்சு திருந்தலாம். ஒரு நாள் கழிச்சோ ஒரு வாரம் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சோ நீங்க உயிரோடு இருப்பீங்களான்னு தெரியாது. ஆனா நீங்க நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கிறீங்க, இன்னைக்கே திருந்தணும், இன்னைக்கே மாறணும். உங்களைத்தான் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்களுக்காக தான் இயேசுநாதர் காத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கை அற்புதமா மாறப்போகுது.
ஐயா, எனக்கு நீங்க ஜெபம் பண்றீங்களா ஐயா?
கட்டாயமா அதனுடைய கடமை. நீங்க முழங்கால் படியிடுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஐயா, நான் என்ன பண்ணணும் ஐயா?
நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்க செஞ்ச எல்லா தப்பையும் மனசார அறிக்கை செய்யுங்க இயேசுநாதர் கிட்ட. இனிமே அதை செய்யக்கூடாது, எனக்கு உதவி பண்ணுங்க இயேசப்பான்னு கேளுங்க. கட்டாய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னைக்கு ஒண்ணு சொல்ற தம்பி, உங்க வாழ்க்கை மாறி நீங்களும் வருங்காலத்துல என்ன போல ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரனா உங்களை கடவுள் மாத்துவார். ஜெபிக்கலாமா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் தம்பி.
நிமித்தம் என்னென்ன இழப்பு உங்க வாழ்க்கையில வந்ததோ அந்த இழப்புகளை எல்லாம் கர்த்தர் ஈடு கட்டி உங்க வாழ்க்கையில அவர் இளைப்பாறுதல் தருவார். ஆமென், அல்லேலூயா. இத்தனை வருஷமா கட்டி காத்து வைத்திருந்த மதிப்பு மரியாதை எல்லாம் நான் இழந்துட்டேன். ஓ, என்னுடைய மேன்மைகள் எல்லாம் இழந்துட்டேன். இழந்தவைகள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இழந்தவைகளை கர்த்தர் திருப்பி தந்து இளைப்பாறுதல் தருகிற தேவன். அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையிலையும் அவன் இழந்தான், அநேக காரியங்களை இழந்தான். அவனுடைய சொத்து, சுகம், மனைவி, பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தான். இழந்தவைகளை கர்த்தர் அவனுக்கு திரும்பி தருகிற ஒரு தேவனாயிருந்தார். யோபு தன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தான், இழந்தான். இழப்பு, இழப்பு நிமித்தம் வருகிற துக்கம். நல்லா கவனிங்க, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இழப்பு நிமித்தம் துக்கமோ அதெல்லாம் எழுதுங்க. ஒரு பேப்பர் எடுத்து, இந்த இந்த காரியங்களை நான் இழந்ததுனால என் வாழ்க்கையில இந்த இந்த துக்கம் வந்துடுச்சு, பணத்தை இப்படி ஏமாந்துட்டேன், ஓ இந்த காரியத்துல ஏமாந்துட்டேன், அந்த காரியத்துல ஏமாந்து இழந்துட்டேன் இழந்துட்டேன், இழப்பு நிமித்தம் வந்த துக்கங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை நான் ஈடு கட்டுவேன். ஈடு கட்டி உனக்கு என்ன செய்வேன்? இளைப்பாறுதலை தருவேன். ஆமென்.